ஒரு ஆள் கேளு. 300 ரூபா, 310 ரூபா, 20 ரூபா. 320 ரூபாய்க்கு இவ்வளோ தோண்டா தானே விட்டேன். 300 ரூபாய் கிட்ட என்னது? 130, 40, 50 ரூபா. நீ எடுங்க அண்ணா, பேர் எடுங்க. 160 ரூபா, 170 ரூபா பண்ணிடுறேண்ணே. இது 60 கொடுங்க. அந்த ஓ நன்றி எல்லாம் கேளுங்க. 300 ரூபா, 310 ரூபா, 310, 310 ரூபா. என்ன சொல்லுவாடா? வா, இதுல என்னடா கட்டா விட இருக்கு.
ரைட்டு, ராளு பாருங்க, ராளு.
250 ரூபா எழுது. 50 ரூபா, 50 ரூபா எழுது.
150, 160, 170, 170, 180, 180, 180. வாங்க 50. வாங்க சித்தப்பா எழுதுங்க. 100 ரூபா, 100 ரூபா, 100 100 ரூபா எடுக்க முடியுங்க. உங்க பேர் சொல்லுங்க. கேளுங்க. 50 ரூபா, 60, 70, 100, 150, 160, 160, 170, 170, 170, 170 ரூபா இந்த உங்களுக்கு எழுதுங்க. ஆமாம்,
அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த போயிட்டே இருக்க வேண்டியதான்.
500 ரூபா தந்தது. ஆமாம் ஆமாம். 700 ரூபா முத்து எழுதிருங்க. 700 ரூபா நான் சொல்றதை கேளு நீ.
தூக்குப்பா,
700 ரூபா முத்து, 700 ரூபா நீ
நல்ல கதையா இருக்கு. அவன் தான் 1100 ரூபாய் விடுவான் அந்த அவரு.
நான் சொல்றதை நீ கேளு. லாபம் எடுத்துட்டு கொண்டாந்து தாப்ப மீதி காசு எனக்கு தான், ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிடுவோம். நட்டம் வராது உனக்கு. நட்டங்கிற பேச்சே இருக்காதீங்க. இந்தா ஒவ்வொரு கேளுங்க.
சின்ன இருந்தாலும் நல்ல உயிர்.
50 ரூபா, 60, 70, 100, 150, 160, 160, 170, 170, 170, 170 ரூபா இந்த உங்களுக்கு எழுதுங்க. ஆமாம்
அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த போயிட்டே இருக்க வேண்டியதான்.
வாங்க சித்தப்பா எழுதுங்க. 100 ரூபா, 100 ரூபா, 100 100 ரூபா எடுக்க முடியுங்க. உங்க பேர் சொல்லுங்க. நண்டு வாங்குறாளப்பா, நண்டு பெரிய நண்டு முடியாங்க. நண்டை பாருங்க. இதெல்லாம் நல்லா நண்டு தான். கேளுங்க. 450 ரூபா, 450, 460, 460, 460, 460, 460, 460 எடுங்க. 460 ரூபா எழுதுங்க.
அதை பார்த்தாக்கா முறை.
கேளுங்க. 650 ரூபா, 650, 90, 700 ரூபா. நீங்க முடிங்க.
700 ரூபா.
ஒன்று போடு, ஒன்று மட்டும் போடு. தனியாக போடுவோம். விற்காது. சரி, 650 ரூபா, 650, 90, 700 ரூபா. நீங்கள் எப்படிங்க? 700 ரூபா ஓனர் அந்த சாக்கு. இப்போ முதல்ல கேளுங்க. 500 ரூபா, 510 ரூபா, 50, 90, 600 ரூபா. நீங்கள் எப்படிங்க?
நண்டு.